அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது காகம் கத்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், காகம் எந்த திசையில் கரைந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் காகத்திற்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காகம் சனி பகவானின் வாகனம்னு சொல்லலாங்க. நம்முடைய முன்னோர்கள் காக்கைக்கு உணவு வைத்த காக்கையை தெய்வமாகவும் வணங்கி வந்தாங்கன்னு சொல்லலாம். பொதுவாக அமாவாசை நாளில் காக்கைக்கு உணவு வைப்பது இறந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு உணவளித்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே போல் காகங்கள் நம்முடைய வீட்டை பார்த்து அடிக்கடி கரைந்துச்சுன்னா நம்முடைய வீட்டுக்கு உறவினர்கள் வருவாங்கன்னு அர்த்தமாகுமாங்க. காகங்கள் நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கறந்துச்சுன்னா அது நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுது. காகங்கள் சில நேரத்தில் நல்ல சகுனமாகவும் சில நேரத்தில் கெட்ட சகுனமாகவும் சொல்லப்படுது. அதனுடைய செயல்களை பொறுத்துன்னு சொல்லலாங்க. காகம் தென்கிழக்கு திசையை நோக்கி கத்துச்சுன்னா தங்க லாபம் கிடைக்குன்னு சொல்லப்படுது. அதே போல் காகம் தென்மேற்கு திசையை நோக்கி கத்துச்சுன்னா உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களிலிருந்து லாபம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. காகங்கள் தென்கிழக்கு திசையை நோக்கி கத்துச்சுன்னா தங்கத்தால் லாபம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. தென்மேற்கு திசையை நோக்கி கத்துச்சுன்னா தயிர், எண்ணெய், உணவு போன்ற பொருட்களால் லாபம் கிடைக்குன்னு சொல்லப்படுது. வீட்டின் பக்கத்தில் காகம் கத்துச்சுன்னா வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவாங்க என்பதை குறிப்பதாகுமா. காகம் தலையில் எச்சமிட்டால் நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுது. பழங்கள், பூக்கள், ரத்தின கற்கள் வீட்டின் முன்பு போட்டால் ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல் காகம் புல், குச்சி போன்றவற்றை கொண்டாந்து வீட்டுக்கு முன்னாடி காகம் போட்டுச்சுன்னா பெண் குழந்தை பிறக்குன்னு சொல்லாங்க. ஒரு காக்கை மற்றொரு காக்கைக்கு உணவளித்தால் பயணம் நன்றாக இருக்குன்னு சொல்லப்படுது. காகம் ஒரு தனி மனிதனை வலம் வந்துச்சுன்னா சொந்தக்காரர்களிடமிருந்து அவருக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை ஏற்பட போகிறது என்ற சகுனத்தை உணர்த்துவதாகுமா. அதே போல் காகம் இடமிருந்து வலம் போனால் எதிரிகளிடமிருந்து தொல்லை ஏற்படும் என்ற சகுனத்தை உணர்த்துவதாகுமா. பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போதும் சகுனம் பார்த்து செய்வதையே வழக்கமாக வைத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்யப்படுவது வழக்கமாக இருந்துட்டு வருது. பூனை குறுக்க போனால் சகுன தடையாகவே நினைக்கிறாங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி தான் பல காரியங்களை முடிவெடுக்கிறாங்க. அதே போல் கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவங்க இன்றைக்கும் பல பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க.
பயணம் செய்யும்போது நிறைகுடம் கொண்டு வரக்கூடிய பெண்கள் எதிரில் வந்தால் நல்லது நடக்குன்னு நம்பப்படுது. துணி துவைக்கிறவங்க அழுக்கு துணியை சேகரித்து கொண்டு எதிரில் வந்தால் நம்ம போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும்னு சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடைய இ நம்முடன் இருக்கும் காகங்கள் சில சகுனங்களை உணர்த்துவதாகவும் சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டுச்சுன்னா தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு பட்டு போன மரத்தில் காகம் கூடு கட்டுச்சுன்னா பஞ்சம் அழிவு ஏற்படுத்துவதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. மரத்தின கிழக்கு புறத்து கிளையில் கூடு கட்டுச்சுன்னா இலையுதிர் காலத்தில் மழை பெய்யும் என்று அர்த்தமாகுமா. காகம் மேற்கு கிளையில் கூடு கட்டுச்சுன்னா மழைக்காலத்தில் மழை மட்டும் பெய்யுமா. அதே போல் தெற்கு மற்றும் வடக்கு கிளையில் காகம் கூடு கட்டினா மழைக்காலத்துக்கும் காற்றாலை காலத்துக்கும் இடையே மழை பெய்யும்னு சொல்ல சொல்லலாங்க. மரத்தின் உச்சியில் காகம் கூடு கட்டினா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களுக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லப்படுது. காகம் தென்கிழக்கு திசையில் கூடு கட்டுச்சுன்னா அப்பப்போ மழை பெய்யுமா. தென்மேற்கு திசையில் காகம் கூடு கட்டினா காற்றாடி கால பயிர்கள் நல்லா தழைக்குன்னு சொல்லலாங்க. கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்களில் காகங்கள் கூடு கட்டினா பசி, பட்டினி, பஞ்சம் வருவதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. ஒரு கிராமத்துக்கு நடுவால காரணமே இல்லாமல் காகங்கள் கூட்டம் போட்டு சத்தம் போட்டுச்சுன்னா பஞ்சம் ஏற்படுமா. ஊரை சுற்றி சுற்றி காகம் வந்தால் எதிரிகள் முற்றுகை இடுவாங்கன்னு சொல்லப்படுது. பல குழுக்களாக பிரிந்து காகங்கள் சத்தம் போட்டுச்சுன்னா எச்சரித்தல் அழிவு ஏற்படுவதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாங்க. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன்னாடி இப்படித்தான் பறந்துச்சுன்னு சொல்லப்படுது. காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு ஏற்படுமா. அதே போல் ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்களிடமிருந்து தொல்லை ஏற்படும்னு சொல்லப்படுது. அதே போல் காகங்கள் இடமிருந்து வலம் போனால் எதிரிகளிடமிருந்து தொல்லை ஏற்படும்னு சொல்லலாங்க. துணிச்சலான மக்களை காகங்கள் தாக்கினால் எதிரிகள் பெறுவாங்கன்னு சொல்லப்படுது. காகம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை உங்களிடமிருந்து பறிச்சுட்டு போச்சுன்னா தங்க நகைகளை இழப்பீங்கன்னு சொல்லலாம். அதே போல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை காகம் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துச்சுன்னா தங்கத்தால் லாபம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஒருவருடைய குடைகள், செருப்புக்கள், வண்டி, கருவிகளை காகங்கள் தாக்குச்சுன்னா அவருக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்து வரப்போகிறதா என்பதை உணர்த்தும் அறிகுறியாகும். காகங்கள் மண்ணையோ தானியத்தையோ பூக்களையோ கொத்தி கொண்டாந்து நம் மீது போட்டுச்சுன்னா தனலாபம் ஏற்படும்னு சொல்லப்படுது. பட்டம் பதவிகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குடைகள், வண்டிகள், சட்டையில் எச்சம் போட்டால் செல்வம் கிடைப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. அதே போல் கலையங்கள், விலை உயர்ந்த பொருட்களை காகம் தூக்கிட்டு போச்சுன்னா பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு சொல்லலாங்க. ஒரு காகம் மூன்று அல்லது நான்கு குஞ்சு பொரித்தால் அமோக உணவு விளைச்சல் கிடைக்குமா. ஐந்து குஞ்சு பொரித்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா. அதற்கு பதிலாக காகங்கள் ஒரு முட்டை இட்டாலோ முட்டையே இடாமல் இருந்தாலோ கூடு கட்டி முட்டையை தள்ளி உடைத்து விட்டாலோ நல்லதல்ல என்றும் சொல்லப்படுது.
நம்ம பயணம் செல்லும்போது வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகம் எச்ச போட்டுச்சுன்னா பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லலாங்க. நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லப்படுது. நடந்து போகும்போது காகம் சிலரது தலையில் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடலுடைய நிழல் ஆகியவற்றின் மீது காகங்கள் தன் சிறகால் தீண்டினால் பயணத்தின் போது அவர்களுக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏதாவது ஏற்படுவதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகங்கள் பூக்களை கொண்டு மேலே தூவுச்சுன்னா அந்த பயணத்தால் பலவிதமான தனலாபம் ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம பயணம் போகும் பொழுது காகம் எந்த பொருளை தன் அழகால் கொத்தி வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தின் போது கிடைக்குன்னு சொல்லலாங்க. உதாரணமாக சிவப்பு நிற பொருட்களை காகம் கொத்தி வந்துச்சுன்னா தங்கம் வகையிலான லாபம் கிடைக்குன்னு சொல்லப்படுது. அதே போல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை காகம் கொத்திட்டு வந்துச்சுன்னா வெள்ளி லாபம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சு போன்ற பொருட்களை காகம் கொத்திட்டு வந்துச்சுன்னா வஸ்திர லாபம் கிடைக்குன்னு சொல்லப்படுது. இது போன்ற பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்துட்டு போவதை பார்த்தோம்னா அந்த வகையில் நஷ்டம் ஏற்படும்னு சொல்லலாங்க. பொதுவாக காகங்கள் மூன்று வகை காகங்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாங்க. அதாவது உடல் முழுவதுமே கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய அண்டங்காக்கை வகை, அதற்கு பிறகு பின் கழுத்து சாம்பல் நிறம் கொண்ட மணி காக்கைகள், அதோடு அனைவராலும் அதிசயமாக பார்க்கக்கூடிய அரிதான வெள்ளை காக்கைன்னு சொல்லலாங்க. பொதுவாக மரங்களில் வாழக்கூடிய காகங்கள் இருபது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியதாகனு சொல்லலாங்க. பெண் காகங்கள் மூன்று வருஷத்துலேயும் ஆண் காகங்கள் ஐந்து வருஷத்துலேயும் பருவத்தை அடைஞ்சு விடுமா. கூடு கட்டி முட்டை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்னு சொல்லப்படுது. இதுவரை உலகத்தில் அதிக வருடம் உயிர் வாழக்கூடிய காகமாக கருதப்படுவது அமெரிக்க காடுகளில் வாழ்ந்த காகம்னு சொல்லலாங்க. காகம் தலையில் தட்டுச்சுன்னா நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு குல தெய்வத்தை வழிபாடு செய்யலாங்க. கோவிலில் போய் விளக்கு ஏற்றினா சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நம்ம தினமுமே சாதம் வைக்க வேணுங்க. அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு வழிபாடு செய்வதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுது. நம்ம ஏதேனும் சுபகாரியங்களுக்கு செல்லும்போது காகம் வீட்டின் மேற்கு நோக்கி பறந்துச்சுன்னா, காகம் கத்துச்சுன்னா நம்ம போகக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் காலை நேரத்தில் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் காகம் பறந்துச்சுன்னா விருந்தினர்கள் வருவாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களை நீங்கள் அன்றைய நாளில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அடிப்பட்ட காகத்தை இறந்த நிலையில் பார்த்தோம்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகுமா. இறந்து போன காகம் ஒருவருடைய மரணத்தையே முன்னாடியே சொல்கிறது என்று அர்த்தமாகும். அதே போல் நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இறந்து போன காக்கையை பார்த்தோம்னா எதிர்காலத்தில் வாழ்க்கையில் சில நெருக்கடிகள் வரப்போகிறது என்று அர்த்தமாகுமா.
காகத்தை கனவுல பிடிச்சிட்டு இருக்கிறது போல கனவு கண்டோம்னா அது நல்ல அறிகுறின்னு சொல்லலாங்க. இப்படி காகம் கனவுல தோணுச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகணும்னு சொல்லப்படுது. இப்படி காகத்தை கனவுல பார்ப்பதனால வீட்டில் சாதகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காகங்கள் தொடர்ந்து கனவுல தென்பட்டுட்டே வந்தாங்கன்னா பித்ருக்கள் தொடர்பான கர்மாக்கள் அனைத்துமே விலகுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கும் காகம் கனவுல வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.